ஒரே ஆளாக இருந்து எங்களை படிக்க வச்சு ஆளாக்கி இவ்வளோ தூரத்துக்கு நான் வளர்ந்து நிற்கிறேன்னா அதுக்கு எங்கள் அம்மா தான் காரணம். முழு சப்போர்ட் அம்மா தான். எல்லாரும் டான்ஸ்க்கெலாம் போகக்கூடாதுன்னு சொன்னாலும் என் பொண்ணுக்கு என்ன பிடிக்குதோ அதான் செய்வான்னு சொல்லி எனக்கு முழு சப்போர்ட் இவ்வளோ தூரத்துக்கு வந்ததுக்கு காரணமே எங்கள் அம்மா தான்.
இது வந்து என் பொண்ணு பேர் சத்யஜோதி. நான் வந்து ரொம்ப கஷ்ட சூழ்நிலை இருந்தாலும் என் பிள்ளைய கிராம கலையில் கிராம நிகழ்ச்சியில் சேர்த்து பல இடங்கள்ல நல்ல பேர் வாங்கிட்டு வர்றது எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. இப்போ கரகத்தில் சேர்ந்து சில நிகழ்ச்சிகள்லாம் பண்ணுது. அதை பார்க்கும்போது இன்னும் ரொம்ப பெருமையாக இருக்குது. இன்னும் அது மேல் மேலும் வளர்கிறதுக்கு நான் ரொம்ப ஆசையாக ஆர்வத்தோடு இருக்கேன்.
என்னோடய குடும்பத்தில் வந்து யாருமே வந்துட்டு இந்த கலைத்துறை வந்து பிடிக்காது. அதனால யாருமே எல்லாருமே வந்து என்னை ஒதுக்கி தான் வச்சாங்க. எங்கள் அம்மாவை தவிர பாக்கி எல்லாருமே வந்து என்னை ஒதுக்கி தான் வச்சாங்க. வணக்கம், gramathu kacheri YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் தஞ்சை ஜோதி டான்சர் பேசுகிறேன். நான் இந்த கலைத்துறையில் வந்துட்டு ஒரு பதினெட்டு வருஷமாக இருக்கிறேன். எப்படி சொல்லப்போனால் நான் ஒரு பன்னெண்டாவது படிக்கும்போது டான்ஸ் நிறையா, சின்ன பிள்ளையிலேருந்தே எனக்கு டான்ஸில் ரொம்ப ஆர்வம். நான் டுவெல்த்து முடித்ததுக்கப்புறம் குடும்ப சூழ்நிலை காரணமாக அந்த இந்த துறைக்கு நான் வந்துட்டேன். வந்து இது இதுலேருந்து இதே தான் என்னோடய தொழில், இதே தான் நான் பயணிச்சிட்ருக்கேன். இருபது வருஷமாக, பதினெட்டு இருபது வருஷமாக இதில் தான் நான் பயணிச்சிட்ருக்கேன். ஆரம்ப காலத்தில் வந்துட்டு இப்போ இருக்க மாதிரிலாம் இல்லை. ஆரம்ப காலத்தில் வந்து எப்படின்னா சினிமா பாட்டு போட்டு தான் ஆடுவாங்க. கிராமிய பாடல்லாம் வந்துட்டு அப்போதைக்கு அந்த அளவுக்கு இல்லை. இப்போ இருக்கிற மாதிரி அந்த அளவுக்குலாம் கிராமிய நிகழ்ச்சிலாம் கிடையாது. சினிமா பாட்டு போட்டு ஆடுறது தான். அப்போ வந்துட்டு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ரொம்ப எப்படி சொல்கிறதுனா, புதுசு வந்தால் புதுசு, ஆளுகள்லாம் புதுசு. ஒரு ஒரு ஊருக்குள்ளெல்லாம் போயிட்டு வர்றதுக்குள்ளே, கூட்டத்துக்குள்ளெல்லாம் போயிட்டு வர்றதுக்குள்ளே ரொம்ப பயமாக இருக்கும். இருந்தாலும் அந்த டான்ஸ் மேலே உள்ள ஆர்வத்தில் அப்படியே கண்ணை மூடிட்டு கண்ணை திறந்துட்டு போயிட்டு வர மாதிரி போயிட்டு வந்துடுவேன். நான் தனியாக தான் போவேன், தனியாக தான் வருவேன். கூட துணைக்கெல்லாம் யாரெல்லாம் வரமாட்டாங்க, யாரும் கூட்டிகிட்டும் நான் போக மாட்டேன். ஏன்னா என்னோட குடும்பத்தில் வந்து யாருமே வந்துட்டு இந்த கலைத்துறை வந்து பிடிக்காது. அதனால யாருமே எல்லாருமே வந்து என்னை ஒதுக்கி தான் வச்சாங்க. எங்கள் அம்மாவை தவிர பாக்கி எல்லாருமே வந்து என்னை ஒதுக்கி தான் வச்சாங்க. நான் வந்துட்டு எதுவுமே நான் எதுவும் கேர் பண்ணிக்கல. நமக்கு இதுதான் தொழில், இதுதான் நமக்கு வந்து சோறு போடுது. அதனால நான் எனக்கு இதை விட்டு நான் எனக்கு வர வெளியில் வர மனசு இல்லை. இது வந்து பதினேழு இருபது வருஷமாக இதை தான் நான் பயணிச்சுட்டு இருக்கேன்.
இப்போ எல்லாருமே என்னை வந்துட்டு பெருமையாக பேசுகிறாங்க, அந்த பிள்ளை வந்து இந்த சேனலில் வருது, கிராமத்து யூடியூப் சேனலில் வருது அப்படின்னு சொல்லி பெருமையாக எல்லாம் உன்னை நான் வந்து அந்த டிவியில் பார்த்தேன், இந்த டிவியில் பார்த்தேன், உன்னை அந்த ஊரில் பார்த்தேன், நீ வந்து இப்போ அப்படி ஆடுறதை பார்த்தேன், இப்படி ஆடுறதை பார்த்தேன், அப்படி நல்லா இருந்துச்சு அப்படின்னு சொல்லி பெருமையாக பேசும்போது எனக்கு ஒரு பக்கம் பெருமையாக இருந்தாலும் பக்கம் இன்னொரு பக்கம் வந்து மனசு வருத்தமாக இருக்கும். நம்மள இந்த துறையில இருக்கோன்னு சொல்லி தானே ஒதுக்கி வச்சாங்க, இப்போ நம்மளை வந்து பெருமையாக பேசுகிறாங்களே அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் மனசு கஷ்டமாகவும் இருக்கும். இருந்தாலும் நம்ம கலைத்துறையில இரு பிடிச்சிருக்கிறதுனால இந்த துறை தான் நமக்கு முக்கியம் அப்படிங்கிறதுனால இது மேலே உள்ள ஆர்வத்தில் நான் மேற்கொண்டு மேற்கொண்டு நான் வந்துட்டு என்னைய நான் வளர்த்துக்கிட்டு இருக்கேன். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக என்ன வளர்த்துக்கிட்டு இருக்கேன். இப்போ வந்து நான் தப்பாட்டம் கற்றுக்கிட்டு இருக்கேன். தப்பாட்டம் பண்ண போகிறேன், நிகழ்ச்சி போகிறேன். கரகம் வந்துட்டு கற்று கற்றுக்கிட்டு இருக்கேன். கரகம் கற்றுக்கிட்டு இருக்கேன். ஒரு ஒரு வருஷமாக கரகம் கற்றுக்கிட்டு இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக கரகத்தை கரகம் பண்ணிக்கிட்டு இருக்கேன். வெளியூர்களுக்கெல்லாம் இப்போ க நான் வந்து கிராமத்து க கச்சேரி யூடியூப் சேனலில் வந்ததுக்கப்புறம் நிறைய எனக்கு வந்துட்டு நிறைய வாய்ப்புகள் கிடைக்குது. இன்னும் எங்களுக்கு நிறையா வந்துட்டு மக்கள்லாம் ஆதரவு தரணும், நிறைய கச்சேரிகள் வ வரணும் எங்களுக்கு. ஏன்னா எங்களுக்கு இந்த ஆறு மாதம் தான் எங்களுக்கு பொழப்பு. அதுக்கப்புறம் வந்துட்டு நாங்கள் வீட்டில் தான் இருப்போம், ரொம்ப கஷ்டப்படுவோம். எப்படா திருப்பி தை மாதம் வரும் அப்படின்னு நாங்கள் காத்துக்கிட்டு இருப்போம். இதை வச்சு தான் எங்கள் பிள்ளைங்கெல்லாம் நாங்கள் அப்படி பண்ண பண்ணணும். பிள்ளைகளுக்கு வேண்டியதெல்லாம் செய்யணும், பிள்ளைகளை படிக்க வைக்கணும், எங்களை எங்களோட பொருளாதாரத்தெல்லாம் அதை தான் பார்த்துக்கணும். அதனால இந்த ஆறு மாதத்துக்குள்ளே எங்களுக்கு எவ்வளோ நிகழ்ச்சி பண்ண முடியுமோ அவ்வளோ நிகழ்ச்சி பண்ணி பண்ணி நாங்கள் எங்களோட பொருளாதாரத்தை நாங்கள் வளர்த்துக்குவோம். இப்போ நான் கிராமிய நிகழ்ச்சி நிறையா கற்றுக்கிறதுனால கற்றுக்கிட்டு நான் கொஞ்சம் கொஞ்சமாக என்னை வளர்த்துக்கிறதுனால எனக்கு வெளி மாநிலங்கள் வாய்ப்பெல்லாம் நிறையா வருது. போய் நல்லா ப சந்தோஷமாக பண்ணிகிட்டு இருக்கேன் நான். என் குடும்பத்தில் அம்மா, நான், என் பிள்ளைங்க ரெண்டு பேர். என் பொண்ணு பெரிய பொண்ணு வந்து பன்னெண்டாவது படிக்கிறா.
ம்.
பையன் வந்துட்டு கொஞ்சம் மனநல சரியில்லாத பையன். அவனுக்கு வந்துட்டு அவனுக்கு தெரப்பி ஸ்கூல் அந்த மாதிரி பண்ணிகிட்டு இருக்கோம். கவர்மெண்ட்லேருந்து கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுறாங்க. முதலமைச்சர் ஐயா வந்து காப்பீடு திட்டத்தில் ப பையனுக்கு வந்து ப எங்களுக்கு வந்து காப்பீடு திட்டத்தில் ஸ்கூலில் வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸ்கூலில் சிறகுகள் பண்ணுற ஸ்கூலில் வந்து பையனுக்கு ஹெல்ப் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அது ஸ்கூல் மூலியமாக பையனுக்கு வந்து ட்ரீட்மெண்ட் பண்ணி பண்ணிக்கிட்டு இருக்கோம் நாங்கள். அது இல்லாமல் வெளியிலையும் பையனுக்கு ட்ரீட்மெண்ட் பார்த்துக்கிட்டு இருக்கோம். கவர்மெண்ட்லேருந்து நல்லா சப்போர்ட் பண்ணுறாங்க, முதலமைச்சர் ஐயா வந்து நல்லா சப்போர்ட் பண்ணுறாங்க. அதனால் ஓரளவுக்கு எனக்கு எந்த பிரச்சனையும் கொஞ்சம் போயிட்டுருக்கு. ப்ரோக்ராம் பார்த்தீங்கன்னா இப்போ தான் சிக்கிம் மாநிலம் போயிட்டு வந்தேன். ச சவுத்து மூலியமாக சிக்கிம் மாநிலம் போயிட்டு வந்தேன் நான். அடுத்து வந்துட்டு அடுத்த வாய்ப்பு வந்து தர கவர்மெண்ட்ல தரேன்னு இருக்காங்க. அடுத்து எந்த ஊர் போகிறேன்னு தெரியல.
சந்தோஷம். நல்லா.
ஆனால் இந்த வருஷம் வந்துட்டு நிறைய ஊர் ப வெளி மாநிலங்கள் நிகழ்ச்சி போய் கர கரகத்துக்காக வெளி மாநிலங்கள் நிறைய ஊர் போயிட்டு வந்திருக்கேன் நான். சேனலில் சொல்லணும்னா வந்துட்டு என்னைய இன்னும் நிறைய மக்களுக்கு தெரியுதுன்னா வந்துட்டு இந்த சேனல் தான் என்னைய வந்து அறிமுகப்படுத்தியிருக்காங்க. மற்ற சேனல்லாம் பார்த்தீங்கன்னா நான் வந்து ஷார்ட்டாக இருக்கேன், ஒல்லியாக இருக்கேன். அதனால வந்துட்டு என்னை வந்து நிறையா பேர் அவாய்ட் பண்ணிடுவாங்க. யூடியூப்ல போடுறதுக்கே அவாய்ட் பண்ணிடுவாங்க. நல்லா அவங்களுக்கு வந்துட்டு எப்படி வாட்ட சட்டமாக இருக்கணும், அழகா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு என்னை வந்து யூடியூப் சேனலில் நிறைய பேர் அவாய்ட் பண்ணிடுவாங்க. ஆனால் இந்த சேனலை பொறுத்த அளவில் என்னைய பிரம்மாண்டப்படுத்தி நான் வந்து இப்போ வந்துட்டு வெரைட்டிஸ் ஒன்று பண்ணுறேன். இப்போ பட்டர்ஃப்ளைன்னு ஒரு வெரைட்டிஸ் பண்ணுறேன், லைட்டிங் பண்ணுறேன். அதெல்லாம் போட்டு என்னை வந்து இன்னும் என்னை வந்து பெருமைப்படுத்துகிறாங்க அந்த சேனலில். அதுக்கு எனக்கு ரொம்ப நன்றி.